வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே குந்தலாடி சிவன் காலனியில் சுமார் நூற்றி ஐம்பது குடும்பங்கள் வசிக்கின்றனர். அப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வருவதற்காக நெலாக்கோட்டை ஊராட்சி அமைத்துக் கொடுத்த நடைபாதை உள்ளது. நடைபாதையை ஒட்டி கூடலூர் ஊராட்சி ஒன்றியம் மற்றும் மாவட்ட ஊராட்சி சார்பாக தடுப்பு சுவர் கட்ட பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. நடைபாதைக்கு எந்த பாதிப்பும் வராமல் தடுப்புச் சுவர் கட்டக்கூறி பொதுமக்கள் அதிகாரிகளிடம் பலமுறை மனுக்கள் அளித்தனர். மக்கள் எதிர்ப்பை மீறி ஒப்பந்ததாரர் பணியை தீவிரமாக்கி வேகமாக தடுப்பு சுவரை கட்டும் பணியில் ஈடுபட்டார். ஆத்திரமடைந்த பொதுமக்கள் குந்தலாடி பகுதியில் இருந்து கேரளா செல்லும் நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்படைந்த நிலையில் உடனடியாக அங்கு வந்த Pandalur tahsildar Krishnamurthy, police inspector Sankareswaran, ward உறுப்பினர்கள் சர்க்குணசீலன், ஜோஸ்குட்டி ஆகியோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதைத் தொடர்ந்து தற்காலிகமாக அந்த பணியை நிறுத்தி வைத்ததோடு மீண்டும் அரசு துறை பொறியாளரை வைத்து சரியாக அளவீடு செய்து தடுப்பு சுவர் கட்டப்படும் என உறுதியளித்ததால் மறியல் கைவிடப்பட்டது.
ஆமா, ம் அது வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் அன்னைக்கு. நீங்க வந்து பெட்டிஷன் கொடுங்க எனக்கு. பெட்டிஷன் நான் எங்கிட்ட
இல்ல இல்ல, இவர் என்ன சொன்னா, நீங்க வந்து உங்களுக்கு சம்மந்தம் இல்ல, நீங்க வீடியோ தான் பார்க்கணும், பேடியை பார்க்கணும் நான் சொல்லிருக்கேன் சார்.
அதான் எங்களுக்கு சொல்ற கேளுங்க, சொல்ற கேளுங்க. அவங்ககிட்ட சொன்னேன், என்ன சொன்னேன், அம்மா இது வந்து பிடிஓ ஆபீஸ் பண்றது இருந்தாலும் எனக்கு வந்து பெட்டிஷன் கொடுங்க, நான் கண்டிப்பா எங்களோட இது கிடையாது.
கொடுத்துருக்கேன் சார்.
எங்க.
மதுரை ஜெய்ஹிந்திபுரம் ஸ்ரீ வீரகாளியம்மன் கோவிலின் எழுபத்தி இரண்டாவது ஆண்டு வைகாசி உற்சவம் கடந்த மே பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து இருபத்தி நான்காம் தேதி காப்பு கட்டும் நிகழ்வு நடைபெற்றது. விழாவையொட்டி அம்மனுக்கு தினமும் காலை மாலை சிறப்பு பூஜைகள் நடக்கிறது. விழாவின் சிகர நிகழ்வாக இன்று அதிகாலை ஐந்து மணி முதலே பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வைகை ஆற்றில் இருந்து அலகு குத்தி காவடி பால்குடம் சுமந்து கோவிலுக்கு வந்தனர். அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. ஊர் பொங்கல், அகினி சட்டி, முளைப்பாரி ஊர்வலம் நாளை நடக்கிறது. ஜூன் மூன்றாம் தேதி திருவிளக்கு பூஜை நடைபெறும்.
தஞ்சாவூரை சேர்ந்தவர் அருள்முருகன், வயது ஐம்பத்தி நான்கு. இவர் மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கருங்காலக்குடி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சார் பதிவாளராக உள்ளார். இங்கு லஞ்சம் கோர தாண்டவம் ஆடுவதாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி சத்யசீலன் தலைமையில் இன்ஸ்பெக்டர் ரமேஷ், மாவட்ட ஆய்வுக்குழு அலுவலர் சிங்காரவேலன் ஆகியோர் கருங்காலக்குடி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் திடீர் ரெய்டு நடத்தினர். அலுவலகத்தின் முதல் மாடியில் இருந்த ஆவண காப்பக அறையில் சோதனை செய்தனர். அங்கு கணக்கில் வராத ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து எழுநூறு ரூபாய் இருந்தது. அதை போலீசார் கைப்பற்றினர். இதுகுறித்து சார்பதிவாளர் அருள்முருகனிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடக்கிறது. பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய ரெய்டு பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே பண்ணைக்கிணறு கிராமத்தைச் சேர்ந்த ஐந்து சிறுவர்கள் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அங்குள்ள விளைநிலங்களில் விளையாட சென்றனர். அவர்களில் முருகன் மகன் வினோத் வயது பனிரெண்டு மற்றும் ராமச்சந்திரன் மகன் மிதுன்ராஜ் வயது பதினொன்று ஆகியோர் வீடு திரும்பவில்லை. இருவரையும் பல இடங்களில் தேடியும் பயனில்லை. உடன் விளையாடிய சிறுவர்கள் மூவரிடம் விசாரிக்கையில், எங்களோடுதான் இருவரும் விளையாடினர், வீட்டிற்கு வரும்போது எங்களுடன் தான் வந்தனர், அதன் பின்பு என்ன ஆனார்கள் என தெரியவில்லை என கூறினர். சிறுவர்கள் மாயமானது குறித்து குடிமங்கலம் போலீசில் பெற்றோர் புகார் கூறினர். இந்நிலையில் நேற்று காலை கிராமத்தின் அருகில் உள்ள குட்டையில் சடலங்கள் மிதப்பதை சிலர் பார்த்தனர். இதையடுத்து போலீசார் மற்றும் உடுமலை தீயணைப்பு மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு சென்றனர். உடல்களை மீட்டனர். இறந்தவர்கள் வினோத்குமார் மற்றும் மிதுன்ராஜ் என உறுதி செய்யப்பட்டது. விளையாடச் சென்ற சிறுவர்கள் குட்டையில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பண்ணை கிணறு கிராமத்தில் சோகத்தை ஏற்படுத்தியது. திருச்சி ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் சுவாமி கோவிலின் உபகோவிலான அன்பில் சத்தியவாகீஸ்வரர் கோவிலில் ஒன்பதாம் நூற்றாண்டில் சுந்தர சோழன் ஆட்சி காலத்தில் அமைச்சருக்கு கொடுத்த பத்து வேலி நிலம் பற்றிய தகவலும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு செய்த திருப்பணிகளும் அடங்கிய செப்பேடு இருந்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மைசூரை சேர்ந்த தொல்லியல் துறையினர் வாகீஸ்வரர் கோவிலுக்கு வந்து செப்பு தகடை பார்வையிட்டு சென்றனர். அதன்பின் அந்த செப்பு தகடு காணாமல் போனது. செப்பு தகடு குறித்து விசாரணை செய்யவும் ஸ்ரீரங்கம் கோவில் நிர்வாகத்திடம் செப்பு தகடு தொடர்பாக ஏதேனும் ஆவணங்கள் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ள சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் ஸ்ரீரங்கம் கோவிலில் ஆய்வு செய்தனர். S P Sivakumar, D S P Balamurugan, inspector Indira உள்ளிட்டோர் கோவிலை சோதனை செய்தனர். கோவில் இணை கமிஷனர் மாரியப்பனிடம் செப்பு தகடு தொடர்பான விசாரணை மேற்கொண்டனர். கோவில் அருங்காட்சியகத்தில் சோதனை செய்தனர். செப்பு தகடு குறித்து தகவல் இல்லை என தெரிவித்தனர்.